தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானை விட்டு விலகிய மூத்த பத்திரிகையாளர் மீண்டும் நேர்காணல் எடுத்த நிகழ்வு எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சிக்கு பல பத்திரிகையாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாகவும் பலர் மறைமுகமாகவும் ஆதரவு தெரிவிச்சிட்ருக்காங்க. நேரடியாக ஆதரவு தெரிவிக்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு இன்னல்கள் வருதுங்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். மறைமுகமாக நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன கருத்துக்கள் பதிவு பண்ணுறாங்களோ அதெல்லாம் எதற்கான காரணங்கள் அப்படிங்கிறத தனிப்பட்ட முறையில் உறவுகளிடமிருந்து பகிர்வாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் யாருமே எதிர்பார்க்காதது மிகப்பெரிய ஒரு மூத்த பத்திரிகையாளர், பல காலமாக இந்த பத்திரிகை துறையில் மக்களுக்கான நன்மதிப்பை பெற்று கொண்டிருந்த ஐயா ஏகலைவன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு தொடர்ந்து ஆதரவு தந்துக்கிட்டு இருந்தவர் திடீர்னு அந்த ஆதரவிலிருந்து நான் கொஞ்சம் பின்வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறாரு. அதுவும் அண்ணன் சீமான் அவர்களுடைய ஆடியோக்கள் வெளியீடு அப்படின்னு சொல்லிட்டு பல வேலைகள் நடந்துகிட்ருக்க அந்த நேரத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளிவரும்போது பலருக்கும் கொண்டாட்டம் ஆயிடுச்சு. இனி எல்லாமே முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்காக பல வேலைகள் பார்த்தாங்க. ஆனாலும் அதுலேயும் ஐயா ஏகலைவன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கருத்தியல் ரீதியாகலாம் மாறலை, இந்த கட்சியிலிருந்து தான் கொஞ்சம் இது பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத அவர் பதிவு பண்ணிட்டார். ஆனால் அது மட்டும் இல்லாமல் எனக்கு தோணுச்சு நான் பண்ணியிருக்கேனே தவிர மற்றபடி கிடையாது. திராவிடத்தை நம்ம வேரோடு வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிறதுல நான் எப்போவுமே குறியாக தான் இருக்கேன், அந்த வேலையை தான் பார்த்துட்ருக்கேங்கிற மாதிரி பதிவு செய்திருந்தார். அண்ணன் சீமான் அவர்களை வந்து பார்த்திங்கன்னா இப்போ தமிழ் புத்தாண்டு தைப்பொங்கல் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்களுக்காக அண்ணன் சீமான் அவர்களை வந்து நேர்காணல் எடுத்திருக்காரு. அந்த விஷயம் தற்போது இணையத்தில் வைரலாக பரவப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா ராவணா வலையொலியில் வெளியாக இருக்குது. இது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து விலகிட்டார் அப்படின்னு சொல்லியிருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தரக்கூடிய நிகழ்வாக தான் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, இவர் சென்று விட்டார் அப்படின்னா பல விஷயங்களை போட்டு உடைக்காமல் இருப்பார். அதாவது அண்ணன் சீமான் சொல்லக்கூடிய கருத்துக்களும் அதற்கு எதிராக வைக்கக்கூடிய அந்த திராவிட சித்தாந்த கருத்துக்களையும் தோலுரித்து காட்டக்கூடிய தெளிவான நபர் வந்து பார்த்திங்கன்னா இந்த விடயத்திலிருந்து கொஞ்சம் அந்த என்டர்டைன்மெண்ட் பக்கம் போயிடுவாரோ அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அது கிடையாது. முழுக்க முழுக்க தமிழ் தேசியம் மட்டும்தான் நம்மளுடைய கொள்கை அப்படிங்கிறதுல இம்மி அளவு கூட நகராத ஒரு ஆள் நான் அப்படிங்கிறத ஐயா ஏகலைவன் அவர்கள் இதன் மூலியமாக மீண்டும் ஒரு முறை நிரூபிச்சிருக்காருன்னு தான் நம்மளால் பார்க்க முடிகிறது.